ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கிறீங்க? ஆயா வந்து நம்ம சித்திரை திருவிழா பார்க்க ஆயா வந்திருக்கேன். நம்ம தேவர் சிலைக்கு பக்கத்தில் கோரிப்பாளையத்துக்கிட்ட உட்காந்துருக்கேன். சரிங்களா? வாங்க, வரவங்க எல்லா பேரும் ஆயாவை பார்க்க. இப்போ மணி 3 ஆச்சுப்பா. சாமி வர நேரம். நான் அவ்வளோ கூட்டத்துலலாம் பார்க்க மாட்டேன், சொன்னேன்ல உங்கள்கிட்ட. நான் அப்படியே ஓடியே வந்துட்டேன். அப்படியே அப்படியே வந்து இந்த பக்கம் பள்ளிவாசல் பக்கம் ஓரமாக வந்து உக்காந்துட்டேன். சரிங்களா? கூட்டத்தில் யாரும் போய் நம்ம யூடியூப்பில் இருக்க செல்ல செல்ல பிள்ளைங்க, சொந்தம் பந்தம் யாராக இருந்தாலும் கூட்டத்துக்குள்ளே போகாதீங்க, அப்படியே நெரிச்சிருவாங்க. பார்த்து பத்திரமா சாமி பாருங்கள் எல்லா பேரும். சரிங்களா? இப்போ வந்துடுவார் சாமி, பார்த்துட்டு ஆயா கிளம்பிடுவேன். பாருங்கள் கூட்டத்தை பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். சரியான கூட்டம்ப்பா, இது பயங்கரமான கூட்டம் இருக்காங்க. இவ்வளோ இதுலையும் பாருங்கள், ஒரு 2 பேர் குடிச்சு புட்டு பாவம், குடிச்சு புட்டு குடிபோதையில் படுத்துக்கிடங்க. யார் பெத்த மகனோ என்ன பண்ண பாருங்கள், எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். சரியான கூட்டம்ப்பா. நான் அந்த மக்கள் வெள்ளத்துக்கு, இந்த மக்கள் கூட்டத்துக்கு ரொம்ப பயப்படுவேன். அவங்க தேவைக்கு நம்மளை யார் எங்கே இருக்காங்கன்னெலாம் பார்க்க மாட்டாங்க. நறுக்கு நறுக்குன்னு மிதித்து மேலே ஏறிட்டு போயிடுவாங்க. திருவிழா கூட்டம்னா அப்படித்தான். ஐயோ போ, இங்கே பாருங்க, தேர் வருது. நல்லா சாமியை கும்பிட்டு மாயாவதர அழகு மலையான வேண்டுதலுக்கு வச்சு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பசங்களாத்த நிறையா இருக்காங்க, பாவமாக பயமாக இருக்குது. வாங்க, சித்திரை திருவிழா பார்க்க வரும் அனைவருக்கும் ஒரு காலை வணக்கம். அனைவரும் வருக, ஆதரவு தருக. அழகர் ஐயா இப்போ வந்துடுவார். வாங்க வாங்க எல்லா பேரும்.